Frame எடுக்கல. ஆ ஹாய் திஸ், ஹலோ.
ஹாய்.
சரி, பர்த்டே கேர்ள். இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களை மட்டும் இல்லை இங்க இருக்கிற அத்தனை பேரையும் ஆஹ் ஒரு மறக்க முடியாத ஒரு நாளா மாத்தணும்னு சொல்லி உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள், இல்லாட்டி நிறைய பேர், சரியா, இதுக்குள்ளே இரு இருக்கலாம், ஒருவேளை இந்த கிரௌடுக்குள்ளே இருக்கலாம், இல்ல வெளியில இருந்தும் யாரோ செய்திருக்கலாம். யாரா இருக்கும்?
அஞ்சா.
அண்டா. அண்டாவோட பேர் என்ன?
திலக்ஷனா.
எங்க இருக்கிறாங்க?
இங்கே.
அண்டா இங்க இருக்கிறீங்களா? உங்களோட பேர் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துருக்கீங்க. பிள்ளைகள் அவ்வளவு விருப்பம் போல. ஓகே, வேற வேற சித்தப்பா.
சித்தப்பா.
சித்தப்பாவோட பேர் என்ன?
லிங்கராஜா.
அவர் எங்க இருக்கிறார்?
போறேன்.
ஃபாரின்ல இருக்கிறார். ஸோ அண்டா இல்லாட்டா சித்தப்பா. வேற வேற யாராவது?
அம்மா.
அம்மா. அம்மா இங்க இருக்கிறாங்கண்ணே. ஓகே, சரி, அப்படியே யோசிச்சு கொள்ளுங்க. ஆஹ் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த இனிப்போட ஸ்டார்ட் பண்ண சொல்லி இதை கொடுக்க சொன்னாங்க, வாங்கிடுங்க.
Thank you.
Okay right. சரி, கைதட்டு. இது கலர் தானே? சொல்லுங்க. அம்மா, அப்புறம் சித்தா, சித்தி, சித்தப்பான்னு சொல்லி சொல்லிக்கிங்க.
சித்தி.
வேற யாரும் இல்லையா? கெஸ்டிங்ல யாரும் இருந்தா சொல்லுங்களேன்.
அப்பா.
ஆஹ் அப்பாவையும் சொல்லியாச்சு. அப்பாவோட பேர் என்னம்மா?
கவிராஜ்.
கவிராஜ். ஓகே, பாப்போம். நீங்க சொன்னதுக்குள்ள நான் இருக்க போகுது இல்ல வேற யாரும் இருக்காங்களான்னு நான் கடைசியில சொல்லுவேன். சரியா? நான் எப்படி குழப்பி கேட்டாலும் நீங்க உறுதியா சொல்லணும், எனக்கு இவர் தான் செஞ்சிருப்பாங்க, இவங்க தான் செய்திருப்பாங்கன்னு சொல்லணும். சரியா? ரைட். ஆஹ் அதுக்கு முன்னால இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதையும் எடுத்துக்கோங்க. சரி, திசானிக்கு இதை கொடுக்க சொல்லி சொன்னாங்க, வாங்கிடுங்க.
Thank you.
Okay, கவனம், வெயிட் கீழே வைங்க. Right right okay right. இப்ப திசானிக்கு ஆஹ் மத்த கிஃப்ட் நான் தரணும்னு சொன்னா திசானி உங்களுக்கு தெரியணுமா யார் இது செய்திருப்பாங்கன்னு தெரியணுமா? இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு யாரு திசானியை சந்தோஷப்படுத்தணுமா, யார் ஆசைப்பட்டேன்னு தெரியணுமா? ஆ சரி, அப்படின்னு சொன்னா ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்டுங்க, அப்ப நான் சொல்லுவேன். சரியா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அடிக்கடி வீட்டுல முணு முணுக்கிற பாட்டு எதுனாலும் ஒரு பாட்டு பாடுங்க, நான் சொல்லுவேன், அடுத்த கிஃப்டையும் தருவேன். சரியா? அம்மாவை பாக்குறப்ப அம்மாவையும் கூப்பிட்டு எடுத்து பாட வைக்கியா? ரெண்டு பேருமா? சொல்லுங்க, ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்டுங்க. ஏதோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எதுனாலும் ஓகே. என்ன நீங்க இப்ப சொன்னானே என்ன பாட்டெல்லாம் பாடுவேன்னு சொல்லுங்க, ஒரே ஒரு பாட்டு, கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்களேன், பாட சொல்லு. Three go.
பாத்தைய அப்பத்த கேக்கேனா அப்பாத்தே.
அப்பாத்தையே.
சரி, அதே பாட்டு ஒரு சின்ன மூமெண்டோடயா, ஒரு அவ ஒரு மூமெண்டோட போட்டல அந்த பாட்டு படிப்பா, அந்த பாட்டு படிச்சு ஆடுங்களா அப்படி சைட்ல.
Come on, Delma, come on. அக்கா கம் ஆன், குட்டீஸ் கம் ஆன்.
சரியா? ஓகே ரைட்டா? எல்லாரும் இடுப்புல கைய வைங்க.
அக்கா பார்த்து செய்யுங்க. இப்ப அந்த பார்த்து செய்யுங்க.
இடுப்புல ஆ சரி, இப்படி இடுப்புல கைய வைங்க. சரி, காலை முன்னுக்கு வைங்க.
சைட் பண்ணுங்க, ஒரு சைட் எடுத்து பண்ணுங்க.
இப்படி சைட்ல நில்லுங்க, அங்கால சைட்ல நில்லுங்க. இப்படி இங்கால பார்த்த மாதிரி, ரோட்டை பார்த்த மாதிரி, ரோட்டை பார்த்த மாதிரி, ரோட்டை பார்த்த மாதிரி நில்லுங்க. குட்டி சின்ன ஆள்ற பேர் என்ன? ஜஸ்வத். இப்படி நில்லுங்க. இப்படி இடுப்புல கைய வைங்க. ஆ வெரி குட், அப்படிதான்.
Very good.
சரியா? okay right.
Okay Mickey, okay okay.
இப்ப ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட். Ah okay, one two three start. படிங்க.
பாத்தைய அப்பத்தை கேக்கேனா அப்பாத்தி ஏதோ கே
ஆ ஓகே, கிளாப் பண்ணுங்க. கிளாப் கிளாப். சரி ஓகே. அதான் பாட்டு படிச்சானே, சோ ஒரு கிஃப்ட் வேணும் தானே. ஆ சரி, நான் ஒரு கிஃப்ட் ஒன்று தர போறேன்னா, இதை நான் மிக்கி தான் கொடுக்க போறேன். நீங்க எப்படியாச்சும் இதை பறிச்சு எடுத்துடணும். சரியா? இது உங்களுக்கு தான். ஆனா அவர் கொஞ்சம் ஏமாத்துறவர், சரியான மோசம். சரியா? வரக்குள்ள விடத்துல நான் பிடிச்சிட்டு வந்தாங்க. சரியா? திசானிக்கு இது வேணுமெண்டா அடிச்சு பறிச்சு எடுத்துடணும், ஆனா உடைச்சிடக்கூடாது. சரியா? ஓகே ரைட், கொஞ்சம் நீங்க ரைட், எல்லாரும் கை தட்டுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. ஓகே ரைட், திசானி வாங்கிடுங்க. நீங்க பறிச்சு வாங்கணும், மூமெண்ட் காணாது, உஷாராகுங்க. அடிச்சு போட்டு வாங்கிடுங்க இல்லாட்டி. குட்டீஸ் வாங்கி கொடுங்க அக்காக்கு, வாங்கி ரெட்டி பிடிங்க இல்லாட்டி.
விடுங்க.
சரி ஓகே ரைட்டா. என்ன இருக்குன்னு பாப்போமா? உடைச்சு பாப்போமா? சரி ஓகே, என்ன இருக்குன்னு பாப்போமா? என்னவா இருக்கும் திசானி? என்ன கெஸஸ் இது கேட்டு நீங்களா யார்ட்டையும்?
இல்லை.
இல்லையா? அப்ப என்னன்னு பாப்போம், ஓபன் பண்ணுங்க. என்னவா இருக்கும்? என்ன இருக்கு அக்காவுக்கு? என்ன வந்திருக்குமா? என்ன வந்திருக்கு அதுக்குள்ள? என்ன இருக்கு? சரியா? பாப்போமா? என்ன திசானி இது?
Makeup
makeup set. சிட்டிங்க பாரு, அப்படின்னு கேட்டுனீங்களா?
ஓபன் பண்ணுங்க. எடுங்க எடுங்க, வெளியே எடுங்க.
சரியா ரைட், திறந்து பாப்போமா? கவனம். ஓகே, பிள்ளை பிடிச்சிருக்கியா?
ஓ
ஓபன் பண்ணி பாருங்க. ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கா முதல்ல? உடஞ்சிரும் உடஞ்சிரும். ஆ ஓகே. யார்ட்டையும் கேட்டுனீங்களா எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி?
ஓ சித்தப்பா
ஆட்ட கேட்டீங்க? சித்தப்பாட்ட கேட்டீங்களா? அப்ப ஒருவேளை சித்தப்பா தான் அனுப்பிட்டு பாரோ?
அவர் அனுப்பி
அவர் தானே அனுப்புன. எப்படி சொல்றீங்க?
சரி, என் சித்தப்பா Call பண்ணி சொன்னவரா சர்ப்ரைஸ் அனுப்புறதுன்னு? இல்ல. ஓகே ரைட், சரி அதை வச்சிருவோமா? திசானிர அம்மா சொல்லுங்க, இன்னைக்கு திசானியோட பதினோராவது பர்த்டே என்ன? அப்ப அவளோட பர்த்டே சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க எங்களை அனுப்பி வச்சிருக்கு. யாருன்னு இன்னும் சொல்லல. உங்களுக்கு ஏதாவது கேசஸ் இருக்குதா?
திசானி இந்த சித்தா தான் செய்துட்டிப்ப.
சித்தா அஞ்சு பேர நான் பாப்பமா வரான்னு சொல்லி. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட மகள் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ரெண்டு.
ரெண்டு பேர். ஓகே, மூத்தாள் அவங்க.
ஓ.
சரி, உங்களோட மூத்த பிள்ளை என்ன? ஸோ திசானிக்கு என்ன, திசானில என்ன விஷயம் ஸ்பெஷல்? திசானில நீங்க பார்த்த வியந்த விஷயம் என்ன? அவளுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் என்ன? எதுனாலும் சொல்லுங்க, அவ பத்தி சொல்லுங்க.
திசானி பேச்சு கவிதை அதுகள் நல்லா சொல்லுவாள்.
ஓகே.
அது படிப்புலையும் அவட இது பிரச்சனை இல்லை.
ஆஹா. ஓகே.
எல்லா துறையிலையும் இந்த இது
ம் ம்
ஊக்கம் கூட.
ஊக்கம் பிர
ஓகே. உங்களோட பிள்ளை எப்படி எப்படி பாசக்கார பிள்ளையா?
ஓ
என்ன உதவி எல்லாம் செஞ்சு தருவா திசானி?
உதவி செய்யலி உள்ள.
என்ன சிரிக்கிறா திசானி? என்ன ஒரு உதவி செய்யற இல்லையா பிள்ளை?
சரி, அப்பாட்ட
சரி, அப்பாட்ட அப்பா தான் நிறைய கதைப்பாரு பிள்ளைய பத்தி. அடுத்தது பொடி என்ன உங்களோட இவ ஆஹ் இவ ஆஹ் அப்பா கொடுத்து வச்ச அப்பா.
பிள்ளைகள் எல்லாம் அப்பாவுக்குரிய பொக்கிஷங்கள். ரெண்டு பொம்பளை அம்மா.
சரி, ஓகே ரைட். அப்பா சொல்லுங்க, இன்னைக்கு உங்களோட மூத்த மகளோட பர்த்டே என்ன?
ஆமாம்.
ஸோ சர்ப்ரைஸ் வந்திருக்கு, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லி?
இல்லை இல்லை,
வர அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
சந்தோஷமா
சந்தோஷமா இருக்கு. சரி, உங்களோட மகளை பத்தி சொல்லுங்களேன் கேட்போம். டக்குனு கேட்டா வராது, பட் இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சோ சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட மகளை கையில ஏந்தக்குள்ள உங்களோட ஃபீல் எப்படி இருந்துச்சு அந்த நாள்?
சந்தோஷமா இருந்தது.
பதினோரு வருஷத்துக்கு முதல் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
ம், ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆஹா,
ஓகே,
அவ்வளவுதானா? அப்பாவும் பக்கப்படுறாரு, அம்மாவும் பக்கப்படுறாங்க. சரி, ஓகே. சித்தி அது கதைப்பீங்களா? வாங்க. அப்பப்பா அம்மா வாங்களேன். ஓகே, கிட்ட அடைஞ்சு நில்லுங்க.
மிக்கி ரெடி?
மிகி ரெடி தானே?
மிக்கி பிடிச்சு கொள்ளுங்க. தாத்தாவை இழுத்துடுங்க உள்ளுக்குள்ள வாராவுக்குள்ள. சரி,
சரி, ஓகே. அம்மம்மா சொல்லுங்க, இன்னைக்கு உங்களோட பேர பிள்ளையோட பர்த்டே என்ன?
ஆமாம்,
சோ இப்படி சர்ப்ரைஸ் வருமான்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியலை.
அப்ப எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
நல்லா இருக்கு.
ஓகே, இதுக்கு முதல்ல இப்படி ஏதாவது நடந்திருக்கா இங்க?
தெரியலை அவளுக்கு.
ஓகே ரைட். சரி சொல்லுங்க, உங்களோட பேர பிள்ளைய பத்தி சொல்லுங்க.
பேசுங்களேன், பிள்ளையை பத்தி எவ்வளவு சொல்லலாம்.
ஏதாவது கதைங்களே இங்கே சைடாக நல்லா பேசுவீங்க, கதைப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அழகான குட்டி, அன்பான குட்டி, பாசக்காரி, நேசக்காரி.
பாசக்காரி.
பாசக்காரி தான்.
சொல்லுங்க இப்ப அடிச்சு விடுங்க.
ஆ இப்ப பேசுங்க.
அவள் சரியான பாசக்காரி தான்.
ஓகே, ஏதாவது வாழ்த்து சொல்லணும், அவள் எப்படி எல்லாம் வாழணுமான்னு நீங்க வாழ்த்தா சொல்லணுமான்னு என்ன சொல்லுவீங்க?
ம் ம் ஓ அவள் நல்ல எதிர்காலத்தில் நல்ல வாழ்க்கையை எதிர்பார்க்குறோம் நாங்கள் அவள்றது.
சரி, ஓகே. கட்டி பிடிச்ச ஒரு அப்பா விடுங்க. சரி, அப்பப்பா பேசுவீங்களா? அப்பப்பா பேசணும், பேச மாட்டீங்களா?
சரி, ஓகே.
சரி, அப்ப கட்டி பிடிச்ச ஒரு கிஸ் பண்ணிருங்க நேத்து. சரியா? ஓகே.
நீங்க முக்கியம்.
அத்தை, சரி. ஆ எப்பவுமே அத்தைக்கு வந்துட்டு மருமக்கள்ல பாசம் கூடன்னு சொல்லுவாங்க. சரியா? திசானிய பத்தி அத்தை சொல்லுங்க, உங்களோட திசானிய பத்தி சொல்லுங்க. உண்மையை சொல்லணும்.
திசானி நல்ல புள்ள.
ஓகே.
அத்தை அத்தையாக்கள் இல்லாம இருந்தா நல்லா கதைப்பாள், சிரிப்பாள்.
ஆ ஓகே. ஏதாவது சேட்டைகள் குறும்புகள் செய்வாவா?
அப்புறம் ஓ விளையாட்டுத்தனமான உள்ள.
ம் ஓகே. ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள் இருந்தா சொல்லுங்களேன். காமெடியாவோ இல்லாட்டி ஏதாவது செய்திருப்பா குறும்பு சேட்டைகள் அப்படி?
ஏ அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லையா? சரி, திசானிக்கு என்ன வாழ்த்து சொல்ல போறீங்க இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சரியா? Okay, right. குட்டியத்தை சரி நீங்க சொல்லுங்க அத்தை, திசானியை பத்தி நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு எந்த அளவு திசானியை பிடிக்கும், எதுக்காக பிடிக்கும் அந்த விஷயங்க?
ஃபர்ஸ்ட் வந்து திசானி ரொம்ப நல்ல புள்ள.
ஆஹா,
அடுத்தது வந்து அவருக்கு வந்து எல்லா துறையிலையும் வந்து நல்ல திறமை இருக்குது.
ஆர்வம் இருக்குன்னு.
ஸ்போர்ட்ஸும் நல்லா செய்வோம், படிப்பு நல்லா செய்வோம், அப்புறம் மற்ற ஆக்டிவிட்டிஸும் நல்லா செய்வோம்.
ஆஹா ஆஹா,
அப்புறம் ந- நல்ல மெமரி பவர் இருக்கு அவருக்கு.
சீரியஸ்லி?
ஓ
ஆ ஏதாவது நீங்க வியந்த விஷயம் சொல்லுங்களேன், ஞாபகம் இவரத கேட்போமே.
அவர் ரீசெண்டாக வந்து என் அம்மாவோட பர்த்டேக்கு அவைய ஒரு கவிதை ஒன்று எழுதி கொடுத்துருந்தோம்.
ஆஹா, ஓகே.
அது
எல்லாருக்கும் பாராட்ட பெற்றது போல என்ன?
அஹ்,
ஆஹா, திசானி இவ்வளவு திறமையை வச்சிருக்கீங்க, சொல்லவே இல்லை.
அஹ், சின்ன வயசுல இருந்தவ நல்லா பேசுவோம்.
ஆஹா, ஆ ஓகே.
ஏஜ் ஃபைவ்ல இருந்தே அவன் அஹ், பாரதியாருக்கெல்லாம் வேஷம் போட்டு நல்லா பேசிருக்கோம்.
ஆஹா, ஆ
எல்லா ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்.
என்ன ஸ்போர்ட்ஸ் ஸ்பெஷலா?
ஓ கேம்ஸ்ல எல்லாம் விளையாடுவோம்.
ஆ ஆ ஆஹா, அட இங்க ஒரு வீராங்கனைய வச்சுட்டு நம்ம தேடுறீங்க வழியில.
அப்புறம் ரன்னிங் ரேஸ் அதெல்லாம் செய்வோம்.
ஓகே, ரைட், சரி.
நல்ல பேச்சாற்றல் இருக்க அவைக்கு, அஹ் நல்ல குரல் வளம் இருக்கிற அவைக்கு.
ம் குரல் வளம். அப்ப ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்டுங்களேன் எனக்கு சிங்கிளா. புள்ள அடிக்கடி பாடுற பாட்டு ஒண்ணு ஞாபகப்படுத்துங்க, பாட்டுட்டு.
அவ தேவாரங்கள் கூட நல்லா பாடுவோம்.
தேவாரம் என்ன? Okay, right.
கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சா.
காட்டி விடுங்க. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க. ரைட், சரி ரைட். இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இதையும் வாங்கி எடுத்துக்கோங்க சரியா? ஓகே ரைட், இதை வாங்கிடுங்க. கிளப் பண்ணுங்க. ஓகே ரைட், சரி ஓகே. ஓபன் ஓபன் பண்ணுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க அக்காவுக்கு. ஆ very good. என்ன இருக்குன்னு பாப்போமா? இதுல என்ன இருக்கும்? என்ன இது? என்ன கிஃப்ட் இது?
பிரேம்.
ஃப்ரேம் இருக்கு. ஓகே, யாரு போட்டோ வர போகுது?
எந்த
உங்கதானா? சரி பாப்போமா, ஓபன் பண்ணுங்க. அழகான குரல், ஆனா கதைக்கீங்கல்ல நிறைய. சரி ஓபன் ஓபன். மிக்கி ஹெல்ப் பண்ணுங்க திசானிக்கு.
Okay okay okay
ஆ right. யார் இந்த ஹீரோயின்? இது திசானி தானா? பாப்போம். மிக்கி பறிக்காருன்னு காட்டுறாருல என்ன பிள்ளைக்கு சர்ப்ரைஸுக்குள்ளேயே சர்ப்ரைஸ் வைக்காங்க ஐயான்னு யோசிக்கா திசானி. யார் இது? பாருங்க, இப்ப பாருங்க. ஆ பிடிச்சிருக்கா?
நான் தான். ஓ,
Okay right. அதுல நிறைய போட்டோஸ் இருக்கே குட்டி குட்டியா, அதெல்லாம் ஒவ்வொரு மெமரிஸ குறிக்குது போல.
memory சொல்லுங்க.
சொல்லுங்க, முதலாவது என்னது?
இது ரெண்டு தனி போட்டோ.
ஓகே,
இது இது வந்து எங்களோட சகோதரங்கள் எல்லாரும்.
ஆஹா, உங்களோட சகோதரங்கள். ஓகே, அப்புறம்
சகோதரங்க
அடுத்த இது நானும் தம்பி.
நீங்களும் தம்பி.
இது தனி போட்டோ.
ஓகே,
இது நம்ம தம்பி இருக்கிறது.
ஆஹா,
இது எங்களோட சித்தப்பா சித்தியாக்களோட நிற்கிறது.
ஆ அப்ப ஏன் சித்தப்பா சித்தியாரோட போட்டோ தந்திருக்காங்க?
அவங்க அனுப்பி
அவங்க தானே செய்திருக்காங்க. ரைட், அப்ப பிடிச்சிட்டீங்க யாருன்னு. ஓகே, ஸ்கூல் பேண்ட்லயும் இருக்கீங்க போலன்னு.
உங்களோட கல்லை பிடிச்சி கொண்டு வேறுமா வேறுமா
சரி ஓகே, சரி இப்ப நான் சர்ப்ரைஸ உடைச்சுக்கிறேன் சரியா? நீங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி சரியா? வேற யாரும் இல்ல, உங்களோட சித்தியும் சித்தப்பா சித்தப்பா தான் இந்த சர்ப்ரைஸ ஆர்கனைஸ் பண்ணி இந்த நாள்ல திசானி குட்டியை போய் சந்தோஷப்படுத்தணும், இங்க இருக்கிற எல்லாரையும் ஆட வைக்கணும், பாட வைக்கணும், சரியா? சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அவங்களோட சித்தப்பா லிங்கராசன் அவங்க தான் இந்த சர்ப்ரைஸ் செய்விச்சாங்க. சோ எப்படி ஃபீல் பண்ணீங்க திசானி குட்டி?
நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
சரி, சித்தாவுக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
Thank you. வேற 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 ஏதாவது? சித்தாவை ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ,
எதுக்காக பிடிக்கும்?
அவர் நாங்கள் விரும்புகிற எல்லாம் செய்கிறது.
எல்லாம் செய்வாரு. சித்தி இவிடுத்து வரணுமே, நீங்க ஒரு வார்த்தை சொல்லையாவது வாங்களே.
மறக்க முடியாத ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுங்க. சித்தப்பா சித்தா எங்கேயாவது கூட்டிட்டு போய்
இங்க வ வந்தா கூட்டிட்டு போவாரு எங்கேயாச்சும் உங்களை.
ஓ,
எங்க போயிருக்கீங்க சித்தாவோட சேர்ந்து?
பீச்சுக்கு போயிருக்கேன்.
பீச்சுக்கு போயிருக்கீங்க. ஆஹா, நிறைய இடம் கூட்டிட்டு போயிருக்கீங்க என்ன?
நிறைய இடத்துக்கு எடுத்து
வாங்களேன் சித்தி ஒரு வாட்டி.
வா வா.
ஆ சரி, நீங்க உண்டு கை தட்டுங்க. ரைட்,
போட்டோ எடுப்போம்.
இங்க பாருங்க, மாமா பாருங்க,
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star from tonight. Happy birthday to you.
மாமா பாருங்க, இங்க பாருங்க. அம்மா அப்பா ஒண்டா கொடுங்க, ரெண்டு பேரும் கேக் ஒண்டா கொடுங்க.
கேக் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கிஸ் பண்ணி
அப்ப அப்பா கொடுத்த மாதிரி அப்ப கையை வைங்க அப்பப்பா. இங்க பாருங்க, அம்மம்மா பாருங்க, அப்பப்பா பாருங்க, புள்ள பாருங்க, சரிங்க. ரைட், அவா விடுங்க அதே மாதிரி. இங்க பாருங்க அப்பப்பா, அம்மம்மா இங்க பாத்துட்டு. ஆ ரைட் கொடுங்க. தம்பி முகம் மறைக்கிறா அம்மாவோட முகத்தை. சரி அப்படியே நில்லுங்க, நான் போட்டோ எடுத்துக்கிறேன். ரைட் சரி ஓகே ரைட். வா குட்டி குட்டி இங்க பாருங்க அண்டாவ. Right okay right. ஓ ஏன் இப்படி உருகிட்டு போல. சரி திசானி இதே வாங்கி வைங்க அத்தையா. ஓகே, பதினோராவது பர்த்டே சிறப்பா கொண்டாடி கொண்டிருக்கிற திசானியன் ஃபேமிலி. எப்படி ஃபீல் பண்றீங்க எல்லாரும்? ஹாப்பியா இருக்கீங்களா? சத்தமா சொல்லுங்க. ஓகே, திசானி குட்டி இதே போல சந்தோஷமாவும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி கேட்டு உங்களோட சித்தப்பா லிங்கராச சார்பாகவும் உங்களோட சித்தி இங்க இருக்கிற அம்மா அப்பா அத்தை அப்பப்பா அம்மம்மா இங்க இருக்கிற அத்தனை உறவுகள் சார்பாகவும் எங்களோட மிக்கி சார்பாகவும் Jolly Surprise சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றோம். ஓகே பாய்
Thank you.
பாய்.
பாய் சொல்லுங்க. ஓகே ரைட் சரி. அப்ப வந்துட்டு பாசத்தை பாத்தீங்களா
வாசல் அப்பா இதா வாசல் கை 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 என்னாச்சு? கை
என்ன இருந்து?
வழுக்குண்டதா? அதோட இழுத்துடுதா மிக்கி?
ஐயோ சரி அப்ப ஆடுற இருப்பு ஆடுங்க அப்பப்பா. Come on come on. ஆ சரி சரி
கையோட மிக்கி கையோட ஆடுவார் ஆடுவார்.
ஆடுது கேமரா.
சரி மிக்கி பிள்ளையோட வாருங்க. அப்பா ஷையா இருக்காரு. அத்தை ஒரு ஆள் இருந்தாங்க, குட்டி அத்தை ஒரு ஆள்.
குட்டியதாங்க குட்டியத்த ஓடிதாவா குட்டியத்த.
ஓகே ஓகே பிள்ளை போமா. அப்பா அப்பா எடுக்கிறங்க மிக்கி.
அப்பா வர அப்பா வர புடிங்க அப்பா. ஒளிச்சு ஒளிச்சு விளையாடு. ஒரு ஸ்டெப் போடுது.
வாங்கல வாங்கல
வாங்க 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 ஜாலியா ஆடுவோம்.
பிள்ளையோட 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 பிள்ளையோட
புள்ளைய வந்து ஆடுங்களே. எப்பயும் நம்ம ஆடுறல நீ அவன் ஆடுறான் நீங்க ஆடுங்க.
அண்ணாவுக்கு சொல்லுங்க மிக்கி சொல்லுங்க. மிக்கி பா மிக்கி பார்த்தாடுங்க மிக்கி பார்த்தாடுங்க. ஆ எல்லாரும் எல்லாரும் எடுத்து கொடு. வடி வர நல்லா புள்ள வர வருவா.
ஓ ஆடுவார். ஆ ஆ ஸ்பீட் அப்படி கொஞ்சம் அத்தையாக்களை வாங்கல கொஞ்சம். இப்ப பாரு
அப்பாவோட வேலை போல இருக்கு.
ஆறு
அப்பாவோட வேலை அப்பா ஓடி கொடுக்குறாரு.
வெடி கொடுக்குறாரு அத்தாவா?
அப்பா ஹாப்பியா இருக்கு.
அக்கா இங்க வாங்கல ஓட்டம்.
டைலா டைலா பிபிடுன்னு மாலை மாத்தி போடுறீங்க. கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ.
நீங்க ஆடுங்க ஆடுங்க. இவ ஆடுவா அவ்வளவு கடுமையா.
பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட் வேற யாரோ.
ஓகே, பாய் சொல்லு.
ஓகே அப்படியே வந்து பாய் சொல்லுங்க மிக்கி, பாய் சொல்லுங்க.